வணக்கம், நான் உங்கள் சுகுமார். Butterfly couples
அண்ணா அக்காவை தூக்கி 10 ரவுண்ட் சுத்துங்க.
வேண்டாம் வேண்டாம், நீ கீழே போட்டுருவ.
இன்ஸ்டாகிராமில் ரீசெண்ட் டேஸில் ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய ஒரு கப்புள்ஸ் அப்படின்னா Butterfly couples அப்படின்ற இவங்களை வந்து சொல்லலாம். இவங்க எந்த மாதிரியான வீடியோக்கள் வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து போடுறாங்க அப்படின்னா நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். மேக்ஸிமம் வந்து இவங்க போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே அவங்களுடைய சப்ஸ்கிரைபர்ஸ், அவங்களுடைய ஃபாலோவர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சில டாஸ்க் வந்து கொடுப்பாங்க. அந்த டாஸ்க்கை இவங்க செய்கிற விதமாக அந்த டாஸ்க் வந்து படித்து காமிச்சிட்டு நாங்கள் வந்து இந்த மாதிரி செய்ய போகிறோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து பப்ளிஷ் பண்ணுவாங்க. இது ஒரு வித கண்டென்ட்டு. இந்த மாதிரி வந்து சப்ஸ்கிரைபர்ஸ், ஃபாலோவர்ஸ் வந்து அந்த டாஸ்க் வந்து வைக்கிறாங்களா, அவங்க வந்து இந்த மாதிரியான டாஸ்க்கெல்லாம் வந்து கொடுப்பாங்க. எந்த மாதிரி அப்படின்னா, அண்ணா அண்ணிக்கிட்ட இந்த மாதிரி ஃபன் பண்ணுங்க அப்படின்வாங்க, அண்ணா அம்மா கிட்ட இந்த மாதிரி ஃபன் பண்ணுங்க அப்படின்வாங்க, அக்கா இந்த மாதிரி வந்து மாமியார் கூட வந்து ஃபன் பண்ணுங்க, அக்கா அண்ணா கூட ஃபன் பண்ணுங்க, அக்கா குழந்தை கூட வந்து ஃபன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நம்முடைய அவங்களுடைய நம்முடைய இல்லை அவங்களுடைய சப்ஸ்கிரைபர்ஸ், அவங்களுடைய ஃபாலோவர்ஸ் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து டாஸ்க் வைப்பாங்க. இதை பேஸ் பண்ணி தான் அவங்களுடைய கண்டென்ட் வந்து இருக்கும். ஆனால் இவங்க போடக்கூடிய அந்த கண்டென்ட் என்னவோ பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு. என்ன சொல்கிறதுனா, ஒரு கப்புள்ஸு அவங்களுடைய லைஃப்பில் நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒரு ஜாலியாக மக்களை வந்து என்டர்டெயின் பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த ஒரு விஷயத்தை வந்து பண்ணுறாங்க. ஆனால் இவங்க போடுறாங்களா அந்த வீடியோ, அந்த வீடியோவுக்கு கீழே வரக்கூடிய நெகட்டிவ் கமெண்ட்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்பவே வந்து நம்மளுக்கு வந்து ஒரு மன உளைச்சலை வந்து ஏற்படுத்துது. இந்த காலகட்டத்தில் ஏன்டா இந்த அளவுக்கு வந்து ஜென்ரேஷன் வந்து மாறிப்போச்சு அப்படின்ற இந்த ஒரு கேள்வி நமக்குள்ள வந்து எழும்ப ஆரம்பிக்குது. உங்கள் கண்ணுக்கு வந்து அவங்கள வந்து பார்க்கும்போது கிரிஞ்சு கப்புள்ஸாக வந்து தெரியுறாங்க. ரொம்பவே வந்து ஓவராக வந்து சீன் போடுறாங்க, ஓவராக வந்து என்ன சொல்கிறது, ரொம்ப கடுப்பு மாதிரியாக இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் எப்படிப்பட்ட கமெண்ட்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து போடக்கூடாது. அப்படி வந்து போடுறதுக்கு கவனம் வந்து நீங்கள் என்னென்னா உங்கள் காலில் இருக்கிற ஸ்லிப்பர் எடுத்து நீங்களே வந்து அடிச்சுக்கலாம். அந்த மாதிரி கமெண்ட்ஸ் இருக்குது. என்ன அப்படி கமெண்ட்ஸ் போட்டாங்க, எதுக்கு வந்து இந்த மாதிரியான வல்கரான வார்த்தைகளை வந்து சொல்கிறேன் அப்படின்னா, வாங்க ஒரு வீடியோ வந்து காட்டுறேன்.
ஹாய் my all families, இன்னைக்கு நீங்கள் என்ன வீடியோ பார்க்க போறீங்க அப்படின்னா, எங்களுக்கு வந்து பேபி பிறந்திருக்கு. அது என்ன குழந்தை அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஆனா பெண்ணு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க.
இந்த வீடியோவில் இவங்க ரெண்டு பேரும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இவங்களுக்கு வந்து ஒரு குழந்தை பிறந்திருக்கு. அந்த குழந்தை வந்து ஆணா பெண்ணான்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கேட்கறனால அந்த ஜெண்டரை வந்து ரிவீல் பண்ணுறதுக்காக ஒரு வீடியோ வந்து போட்டிருக்காங்களாம். அந்த வீடியோவை நீங்கள் எல்லோரும் போய் பாருங்கள். அதில் போய் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அது ஆண் குழந்தையா பெண் குழந்தையான்ட்டு வந்து சரியாக தெரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இந்த ஒரு வீடியோ வந்து போட்டிருக்காங்க. இப்படி இருக்கும்போது இந்த வீடியோவுக்கு கீழே ஒருத்தர் வந்து கமெண்ட் போட்டிருக்காரு. என்ன கமெண்ட் அப்படின்னா, உங்களுக்கு ஆண் குழந்தை பிறந்தால் என்ன, பெண் குழந்தை பிறந்தால் என்ன, இல்லைன்னா 9 பிறந்தால் எங்களுக்கு என்ன புண்ணமான அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கமெண்ட் வந்து போட்டிருக்காரு. என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. அப்படியே வந்து ஆத்திர ஆத்திரமாக வருது. உன்னால் வந்து என்ன வீடியோ பார்க்க முடியல அப்படின்னு நீ வந்து ஸ்வைப் பண்ணிட்டு போயிடலாம். அது குழந்தை, பச்சை குழந்தை இப்போ தான் வந்து பிறந்திருக்கு. அந்த பிறந்த குழந்தைய இந்த மாதிரி வந்து நீ வந்து கேவலமாக வந்து பேசுகிறது வந்து கண்டிப்பாக எவனாலையும் மனுஷனாக பிறந்த எவனுமே வந்து இந்த மாதிரி வந்து பேசவே மாட்டான். மனுஷன் இல்லை அப்படின்னா வந்து இந்த மாதிரி பேசுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அது இல்லாமல் 9 திருநங்கைகள் அப்படின்னாவே வந்து ஒரு கேவலமாக பார்க்கக்கூடிய சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபர்களில் இவரும் ஒருவருன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து தெளிவாக வந்து தெரியுது. இது தவிர்த்து நம்ம வந்து இன்னும் கீழே போனோம் அப்படின்னா, அண்ணா அண்ணி ஒரு டேஷ் போட்டு டேஷ் டேஷ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வந்து பயங்கரமாக வந்து ஒரு கமெண்ட் வந்து போட்டு வச்சுருக்காங்க. அதுக்கு கீழே போனோம் அப்படின்னா ஊரில் பெக்காத குழந்தையா போடா லூசு, இதை கூட வந்து நம்ம வந்து விட்டுலாம், ஊரில் யாரும் வந்து குழந்தை பெக்கலையா அப்படின்னு. ஆனால் இவங்க மேலே போட்டிருக்காங்க பாரு, 9 அப்படின்னு போகிறது, கீழே வந்து அண்ணா அண்ணி ரெண்டு பேரும் வந்து இந்த மாதிரி இருங்க அப்படின்றதெல்லாம் வந்து அப்படியே நம்மளுக்கு வந்து வருது, ஆத்திரம் ஆத்திரமாக வருது. இன்னொரு வீடியோ காட்டுறேன் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா கன்சீவாக இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா டெலிவரி டேட் வந்து நெருங்கிடுச்சு. இவங்க ஹாஸ்பிட்டலுக்கு வந்து போகிறாங்க. ஸோ அப்படி வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது ரொம்ப வந்து உடம்பு வந்து டயர்டாக இருக்குது, ரொம்ப பெயினாக இருக்குது. அவங்க வந்து ரொம்ப வந்து கஷ்டப்பட்டு நடந்து போகிற மாதிரி வந்து ஒரு வீடியோ வந்து போட்டிருக்காங்க. இந்த வீடியோவுக்குள்ள ஒருத்த வந்து கமெண்ட் வந்து போட்டிருக்காங்க. என்னென்னு போட்டிருக்கான் அப்படின்னா, செத்து கூட தொலைய மாட்டேங்குது தூ, அந்த பொண்ணு கன்சீவாக இருக்குப்பா, அந்த பொண்ணுக்கு டெலிவரி ஆக போகுதுப்பா, அது வந்து ஒரு குழந்தைய பெக்க போகுதுப்பா, ஏன்டா அப்படி மனசாட்சி இல்லாமல் பேசுகிறீங்க, செத்து கூட தொலைய மாட்டேங்குது தூ, எப்படி? அதுவும் போட்டது பார்த்தீங்கன்னா ஒரு அபி ரவுடி பேபி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இந்த ஐடி லேடி ஐடி மாதிரி தெரியுது. மேபி வந்து அது லேடி ஐடியா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப குறைவு. பெண்களாக இருந்தாங்க அப்படின்னா வந்து கண்டிப்பாக வந்து அந்த மாதிரி பேசுறதுக்கான வாய்ப்புகள் வந்து இல்லவே இல்லை. எவனோ ஒருத்தன் ஃபேக் ஐடியில் வந்து இந்த மாதிரி வந்து செத்து கூட தொலைய மாட்டேங்குது தூன்றா. கண்டிப்பாக மனசு இருக்கிறவன் இவங்கெல்லாம் வந்து இப்படிலாம் வந்து கமெண்ட்ஸ் வந்து போட மாட்டாங்க. மனுஷனாக இருந்தால் கண்டிப்பாக இப்படி வந்து போட மாட்டாங்க. ஒரு செகண்ட் யோசிப்பாங்கல்ல, அந்த பொண்ணு அவ்வளோ கஷ்டப்படுது, அந்த பொண்ணு வந்து எவ்வளோ ரிஸ்க் எடுத்து நடந்து வராங்க, அதை கூட வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுக்கு வந்து துப்பு இல்லையான்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து நினைக்கணும். ஆனால் அதை கூட நினைக்காம இந்த மாதிரி வந்து கமெண்ட் போட்டிருக்காங்க. இதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா எப்பட்றா இந்த நேரத்தில் கூட ரீல்ஸ் பண்ண முடியுது, இது கூட நான் வந்து ஒத்துக்கிறேன். ரீல்ஸ் பண்ணுறது ஏன்னா உனக்கு வந்து நேரங்காலம் இல்லையா, எப்படி ஒன்று நீ திட்டு, இதை விட ஒன்று கொண்டு கூட மோசமான திட்டு, ஆனால் செத்து கூட தொலைய மாட்டேங்குது தூன்றதெல்லாம் வந்து கண்டிப்பாக நம்மளால் வந்து ஏற்று கூட முடியல. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, டேய் காட்டு ஓனா, அந்த பொண்ணுக்கு பிரசவ வலி, நான் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறது எல்லாமே வீடியோவை எடுத்து போடுவேன், பிள்ளை நல்லபடியாக பிறந்துச்சுன்னு சந்தோஷமாக எல்லாருக்கும் சொல்கிறத வீடியோவாக போடு, அது தப்பில்ல. ஆனால் பிரசவ வலியெல்லாம் போட்டு விளம்பரம் தேட நினைக்காத. கரெக்ட், இந்த மாதிரி நீ போடுறியா டே, அவனை கொஞ்சம் கூட திட்டு, ஓனான்னு திட்டு, பன்னின்னு திட்டு, கழுதுன்னு திட்டு, கோழி நீங்கள் வந்து வழக்கமாக திட்டுவீங்களா அந்த ஸ்லாங்கில் கூட திட்டுங்க. ஆனால் தயவு செஞ்சு அந்த பொண்ணையும் அந்த குழந்தையும் வந்து திட்டாதீங்க. எனக்கு வந்து நான் என்ன சொல்கிறது, அந்த மாதிரி வந்து திட்டாதீங்க. அது வந்து நம்முடைய தாய், நம்முடைய பெண்மையை நம்மளே வந்து அசிங்கப்படுத்துகிற மாதிரி, நம்முடைய அம்மாவையும் நம்முடைய தங்கச்சியும் நம்முடைய அக்காவையும் நம்மளே வந்து அசிங்கப்படுத்துகிற மாதிரியான ஒரு பதிவு. இப்படிப்பட்ட பதிவுகளை தயவு செஞ்சு வந்து அந்த வீடியோ கீழே வந்து போடாதீங்க. அண்ணா அக்கா தூக்கி 10 ரவுண்டு சுற்றுங்கன்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து ஒரு டாஸ்க் ஒன்று வச்சுருக்காரு. அந்த டாஸ்க்குக்கு இவங்க வந்து அந்த டாஸ்க்கையும் வந்து கம்ப்ளீட் பண்ணிடுறாங்க. ஆனால் அந்த டாஸ்க்குக்கு கீழே அந்த கமெண்ட் செக்ஷனில் போய் பார்த்தோம் அப்படின்னா என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, அண்ணா அக்காவை குனிய வச்சு டேஸ் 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 அப்படின்னு போட்டிருக்காங்க. அடுத்து அக்கா அண்ணாவை உங்களுக்கு back shot dash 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 அப்படின்னு போட்டிருக்காங்க. அந்த டேஸ் மாவனை முதல்ல வெட்டணும் ப்ரோ அப்படின்னு போட்டிருக்கான் ஒருத்தன். இன்னொருத்தன் அக்கா அண்ணா டேஸ் டேஸ் ஒரு வீடியோ போடுங்கண்ணே ப்ளீஸ், ரொம்ப அதாவது அண்ணா அக்கா கொஞ்சம் சப்பி ஒரு வீடியோ போடுங்கண்ணே ப்ளீஸ். சத்தியமாக எனக்கு என்ன சொல்கிறதுனா, நீ வந்து ஒரு பெருமையாக நினச்சிக்கிறேன்னு நினைக்கிறேன். நம்ம இந்த மாதிரி கமெண்ட்ஸ் போடுறோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து எவ்வளோ லைக்ஸ் வருது அப்படின்னா நம்ம வந்து 4 பேர்த்த வந்து சிரிக்க வச்சுட்டோம்னு நினச்சிட்டு நீ வந்து பெருமைப்படுறேன்னு நினைக்கிறேன். நீ எவ்வளோ பெரிய ஒரு கேவலமான ஒரு பெண்களின் மீதே வந்து ஒரு கேவலமான ஒரு மோசமான ஒரு பார்வை கொண்ட ஒரு மனிதனாக இருப்பன்றது வந்து உன்னால் வந்து புரிஞ்சிக்க முடியாத ஒரு இடத்துல வந்து இருக்கிற அப்படின்னா நாளைக்கு உன்னால் உன் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கே வந்து பாதுகாப்பு இல்லாமல் இருக்கும். அந்த மாதிரி தான் வந்து நீ கமெண்ட் செக்ஷன் போகிற. மனுஷன் மனசாட்சி இது ரெண்டும் இல்லாதவன் கண்டிப்பாக இப்படிப்பட்ட கமெண்ட் செக்ஷன் வந்து கமெண்ட் வந்து போட மாட்டான். இருக்கிறவன் போட மாட்டான், இல்லாதவன் தான் வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி வந்து போடுவான். பார்க்க டம்மி பீஸ் மாதிரி இருக்கான், குரங்கு சேட்டை எல்லாம் பண்ணுறான். இந்த மாதிரி ஃபன் பண்ணு, நீ எதுவும் சொல்ல போகிறதில்ல. ஆனால் I think எனக்கு வந்து இந்த வீடியோ போகிறதுக்கு விருப்பமே வந்து கிடையாது. ஆல்ரெடி வந்து ஒரு 1 மந்த்துக்கு முன்னாடியே வந்து இந்த வீடியோ வந்து போட்டேன், அதுக்கப்புறம் டெலீட் பண்ணேன். இப்போ வந்து ரீகண்டென்ட் எடுத்து தான் வந்து போடுறேன். ஆனால் இந்த வீடியோவில் சேம் நான் இப்போ என்ன சொன்னனோ அதே தான் வந்து சொன்னேன். ஆனால் வந்து இந்த மாதிரி வந்து கொஞ்சம் பேட் வேர்ட்ஸ்லாம் வந்து நான் அந்த வீடியோவில் வந்து பேசலை. இந்த வீடியோ வந்து போடுன்ற ஒரு ஏக்கம் வந்து எனக்கு ரொம்ப நாளாக இருக்குது. ஏன் அப்படின்னா இந்த மாதிரி வந்து கப்புள்ஸ் வந்து வீடியோ போடுறாங்க அப்படின்றப்ப அந்த கப்புள்ஸ் வந்து ரொம்ப வல்கராக திட்டுறது. நீங்கள் வந்து திட்டுறீங்க, அந்த கப்புள்ஸ் திட்டுறீங்க ஒத்துக்கிறேன். ஆனால் அந்த கப்புள்ஸுக்கு பிறக்கிற அந்த குழந்தையை திட்டுறது, அந்த பெண்ணை வந்து ரொம்ப அசிங்கமாக வந்து திட்டுறது, நீங்கள் இந்த மாதிரி டாஸ்க் பண்ணுங்கன்றதெல்லாம் வந்து ஏதோ ஒரு ஃபன்னாக வேறு மாதிரி ஏதாவது சொல்கிறீங்களா, டாய்லெட்டில் போய் நின்று சாப்பிடுங்க, அந்த மாதிரி வந்து ஏதாவது ஒரு டாஸ்க் சொல்கிறீங்களா, அதை வந்து ஏற்றுக்கலாம். ஆனால் இந்த மாதிரி வந்து ரொம்ப மோசமான கமெண்ட்ஸ் வந்து போடாதீங்க மக்களே. இதை தான் வந்து நான் உங்ககிட்ட வந்து வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். உங்களை யாரையும் வந்து திட்டணும், உங்களை யாரையும் வந்து காயப்படுத்தணும்னு நினச்சி நான் வந்து இந்த வீடியோ போடல. இந்த மாதிரி வந்து போட்டு ஒருத்தங்களை வந்து மன உளைச்சலுக்கு வந்து ஆளாக்காதீங்க. நாளைக்கு அந்த குழந்தையே வந்து வந்துட்டு நான் பாரு, நம்மளை வந்து இந்த மாதிரிலாம் வந்து அந்த காலகட்டத்தில் திட்டிருக்காங்கன்னு சொல்லி அந்த கமெண்ட் செக்ஷன் வந்து படித்து பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே இன்ஸ்டாகிராம் பேன் பண்ணிடுறாங்களா என்னன்னு தெரியல. ஏன் அப்படின்னா இவங்க பண்ணுற சேட்டையெல்லாம் வந்து பார்க்கும்போது இன்ஸ்டாகிராமில் ஆளாளுக்கு அழியிற அட்டூழியங்களை பார்க்கும்போது டிக்டாக்கை தூக்கின மாதிரி வந்து இன்ஸ்டாகிராம் கூட வந்து தூக்கிடுவாங்க. அது வந்து வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அது வரைக்கும் ஒருவேளை அந்த இன்ஸ்டாகிராம் இருக்குது, அந்த குழந்தை வந்து பார்க்குது அப்படின்னா யோசிச்சு பாருங்கள், கொஞ்சம் வந்து அது நல்லதாக இருக்காது. நம்ம குழந்தைக்கு நம்மளே வந்து கெட்ட வார்த்தை சொல்லிக் கொடுக்குற மாதிரி தான் இந்த பதிவுகள் எல்லாமே இருக்குது. இந்த மாதிரி வந்து கேவலமான பதிவுகளை வந்து தயவு செஞ்சு வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிங்க. ஸோ இதை தான் வந்து நான் கூட ரெக்வஸ்ட்டாக வச்சுக்கிறேன். Thanks for வாட்சிங், கீப் சப்போர்ட்.